Welcome to Mayura Creations. நம்ம உடல் எடை குறைக்கிறதுல சுடு தண்ணீரோட முக்கிய பங்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க இந்த video வில். சுடு தண்ணீர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்போட மெட்டபாலிசம் ரேட்டை அதிகப்படுத்தி உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்குது. இந்த சுடுதண்ணீர் வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழித்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை தூண்டிவிட்டு நல்லா ஜீரணமாக வச்சு கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியே கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இப்படி இதில் வந்து நான் சுடு தண்ணீர் வச்சுருக்கேன். நம்ம இப்படி தொட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சூடு வந்து பொறுக்கணும். நம்ம அந்த தண்ணி குடிக்கும்போது நம்மளுடைய நாக்கு பொறுக்கிற சூடாக இருக்கணும். ரொம்ப ஹாட்டான சுடு தண்ணியும் நம்ம குடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது நமக்கு வந்து உடம்புல இருக்க கொலஸ்ட்ரால்லாம் குறையுது, ரத்த அழுத்தம் சீராகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் சில பொருட்கள் சேர்த்து சுடுதண்ணியோட குடிக்கிறது மூலியமா நமக்கு உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைகளும் சரியாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சுடு தண்ணியோட இப்போ நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை முழுசாகவும் சாப்பிட்லாம், அல்லது பொடியாக பண்ணி வச்சு அதையும் சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலையை ஒரு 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 ஸ்பூன் பொடியாக வாயில் போட்டுட்டு அதோட சுடு தண்ணியை முழுங்கிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது முடி வளர்ச்சியை தூண்டுது, ரெண்டாவது கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சீரகமும் ஒரு ஸ்பூன் சீரகம் வாயில் போட்டுட்டு இது சாப்பிட்றதுக்கு முன்னாலேயும் செய்யலாம் பின்னாலேயும் செய்யலாம். போட்டுட்டு அதோட கொஞ்சம் சுடு தண்ணியை குடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து உள்ளே இருக்கிற அழுக்குகளை எல்லாம் வெளியேற்றி உறுப்புகளை உள்ளுறுப்புகளை வந்து பலப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் சுக்கு, இந்த வந்து சுக்கு பொடி நான் எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு பொடியும் நீங்கள் சுடு தண்ணியோட சேர்த்து நீங்கள் ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரே ஒரு பிஞ்ச் சுக்கு போட்டிங்கன்னா போதும். இந்த அளவு சுக்கு போட்டிங்கன்னா போதும். இதை சுடு தண்ணியிலேயே குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம டீ குடிக்கும்போது டீலையும் கூடிய இந்த சுக்கு பொடியை சேர்த்து குடிக்கலாம். இந்த சுக்கு பொடியை இதில் போட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுடைய உடல் எடை வந்து விரைவாக குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பின்விளைவு தராத பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வர முறைகள் தான். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.